சன்னா குன்னி மீனை போல சின்ன சின்ன பல்லு, உன் பொன்னாங்கண்ணி கண்ணு மேல புருவம் வானவில்லு. சன்ன குன்னி மீனை போல சின்ன சின்ன பல்லு, உன் பொன்னாங்கண்ணி கண்ணு மேல புருவம் வானவில்லு. கண்ணாட்டிவோம் அடி கணிஞ்ச உதடு, கண்ணாட்டிவோம் அடி கணிஞ்ச உதடு. பாண்டிச்சேரி கல்லு மனச புண்ணாக்கி நீ போயிடாத போதும் கொஞ்சம் நில்லு. பாண்டிச்சேரி கல்லு மனச புண்ணாக்கி நீ போயிடாத போதும் கொஞ்சம் நில்லு. சன்ன குன்னி மீனை போல சின்ன சின்ன பல்லு, உன் பொன்னாங்கண்ணி கண்ணு மேல புருவம் வானவில்லு. உத்து பார்த்தா அட உத்து பார்த்தா உடஞ்சி போகும் ஒல்லியான இடுப்பு. உத்து பார்த்தா உடஞ்சி போகும் ஒல்லியான இடுப்பு, அதுல செத்து போக வைக்குதடி சிங்காரமா மடிப்பு. உத்து பார்த்தா உடஞ்சி போகும் ஒல்லியான இடுப்பு, அதுல செத்து போக வைக்குதடி சிங்காரமா மடிப்பு. மத்து போட்டு கடைஞ்சி எடுத்த வெண்ண போல வெளுத்து, மத்து போட்டு கடைஞ்சி எடுத்து வெண்ண போல வெளுத்து, நான் புத்தி கெட்டு புலம்புறேண்டி பொண்ணே நீதான் பொறுப்பு. நான் புத்தி கெட்டு புலம்புறேண்டி பொண்ணே நீதான் பொறுப்பு. செல்லஞ்சில மாம்பழம் போல் செவந்த உதடு காரி, நான் காலமெல்லாம் கடிச்சிடவும் கண்ணோ ரெண்டும் பூரி. செல்லஞ்சில மாம்பழம் போல் செவந்த உதடு காரி, நான் காலமெல்லாம் கடிச்சிடவும் கண்ணோ ரெண்டும் பூரி. கோலம் கட்டும் கோவையே கோபமெல்லாம் மீறி, கோலம் கட்டும் கோவையே கோபமெல்லாம் மீறி, நான் தாகத்தோடு நிக்கிறேன்டி நீதான் தண்ணி லாரி. சின்ன குன்னி மீனை போல சின்ன சின்ன பல்லு, உன் பொன்னாங்கண்ணி கண்ணு மேல புருவம் வானவில்லு. கேட்டு கேட்டு அழுத்திடாத நாட்டுப்புற பாட்டு, அடி கேட்டு கேட்டு அழுத்திடாத நாட்டுப்புற பாட்டு. கேட்டு கேட்டு அழுத்திடாத நாட்டுப்புற பாட்டு.
கேட்டு கேட்டு அழுத்திடாத நாட்டுப்புற பாட்டு, நக நீட்டி நீட்டி ருசிச்சு தின்னும் போட்டி கறி கூட்டு. நக நீட்டி நீட்டி ருசிச்சு தின்னும் போட்டி கறி கூட்டு. எட்டி எட்டி போறதேண்டி, எட்டி எட்டி போறதேண்டி பட்டி காட்டு லட்டே. எட்டி எட்டி போறதேண்டி பட்டி காட்டு லட்டே. இந்த எட்டு திசையும் விரும்பி கேட்கும் நாட்டுப்புற பாட்டு. இந்த எட்டு திசையும் நாட்டுக்கிற பாட்டு. சன்னா குன்னி மீனை போல சின்ன சின்ன பல்லு, உன் பொன்னாங்கனி கண்ணு மேல புருவம் வானவில்லு. செல்லஞ்சில்ல மாம்பழம் போல் சிவந்த உதடுக்காரி, நான் காலமெல்லாம் கடிச்சிடும் உன் கண்ணோ ரெண்டும் பூரி. செல்லஞ்சில்ல மாம்பழம் போல் சிவந்த உதடுக்காரி, நான் காலமெல்லாம் கழிச்சு தின்னும் கண்ணோ ரெண்டும் பூரி. கோலம் கட்டி போற எடி கோவையெல்லாம் மீறி, நான் தாகத்தோடு காத்து நிக்கிற நீதான் தண்ணி லாரி. நான் தாகத்தோடு காத்து நிக்கிற நீதான் தண்ணி லாரி. சின்ன குன்னி மீனை போல சின்ன சின்ன பல்லு, உன் பொன்னாங்கனி கண்ணு மேல புருவ வானவில்லு. கண்ணாட்டிவோம் அடி கணிஞ்ச உதடு, கண்ணாட்டிவோம் அடி கணிஞ்ச உதடு. பாண்டிச்சேரி கல்லு மனசு புண்ணாக்கி நீ போயிடாத, போதும் கொஞ்சம் நில்லு. சின்ன குன்னி மீனை போல சின்ன சின்ன பல்லு, உன் பொன்னாங்கனி கண்ணு மேல புருவம் வானவில்லு.